TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். director shankar, அதாவது தமிழ் சினிமாவில் மறுக்க முடியாத ஒரு இடங்கிறது அவருக்கு இருக்குது. தமிழ் சினிமான்னு கூட அவர் சுருக்கிக்க முடியாது, இந்திய சினிமான்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எவ்வளவோ பெரிய பெரிய நடிகர்களுக்கு சங்கர் அவர்களுடைய படங்கிறது வந்து அவங்களுடைய கரியர்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், அர்ஜுன் ஆகட்டும், இப்போது முதல்வன் படம்லாம் வந்து இப்போவுமே நம்ம பார்த்தா வந்து வியந்து பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதையை அழகாக கொடுக்கக்கூடிய டிரெக்டர், அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறதுக்கு பேர் போன ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து அந்த காசை தண்ணியாக செலவு பண்ண தயங்காத ஒரு டைரக்டர்னா சங்கர். அப்படி இருக்கும்போது இந்த இந்தியன் 2 படம் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்த அந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை தழுகலை. அதே சமயம் அந்த படத்துக்கு வந்த அந்த ரிவ்யூஸ், சங்கர் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த 2K ஆடியன்ஸோடைய அந்த ஒரு டேஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, சங்கர் ட்ரெண்டில் இல்லை, இன்னுமே 90ஸ்லேயே இருக்காரு, ஏர்லி 2Ksலேயே இருக்காருங்கிற மாதிரியான கமெண்ட்ஸு, இந்த ஹைப்புக்கு ஏற்ற ஒரு ப்ராடக்டை சங்கர் கொடுக்கல, அப்போ சங்கருக்கு ஒரு கம்பேக் தேவைப்படுது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இப்போ ஆக்சுவலி அவர் இருக்கார். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவர் கேம் சேஞ்சர் அப்படிங்கிற ஒரு படத்தை ராம்சரண் வச்சு இயக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்க ப்ராஜெக்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லேருந்து அவர் மீண்டு வர்றதுக்கான சுச்சுவேஷனில் தான் இருக்கார். ஸோ இப்படி இருக்கும்போது மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் velpari அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதை பார்த்த சங்கர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். பரவாயில்லையே, நல்லா இருக்கு, இதை வந்து நம்ம காப்பிரைட் வாங்கி வச்சுக்கணும், இதை தழுவி ஒரு படம் பண்ணணும், அதுவும் 3 பாகமாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாரு. பிளான் பண்ணி அவர் அதுக்கேற்ற மாதிரி ஃபண்டெல்லாம் கொடுத்து காப்பிரைட்லாம் வாங்கி வச்சிடுறாரு. பட் இப்போது ரீசெண்டாக அவருடைய சோஷியல் மீடியா ஹேண்டில் அவர் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் அந்த velpari அப்படிங்கிற ஒரு நாவலுக்கு காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சிட்டேன். இப்போ அந்த நாவலை தழுவி ஒரு படம் பண்ணுறதா இருந்தாவோ இல்லை வேறு என்ன விஷயங்கள், இன்னொரு புக் எழுதுறது, இந்த மாதிரி என்ன பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கான மொழி உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கா. பட் அந்த நாவலை தழுவி வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே நான் இப்போ சமீப காலங்களில் படங்களில் நான் பார்த்துட்ருக்கேன். அதை பார்க்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குது. அதாவது இப்போ நமக்கு சொந்தமான ஒரு விஷயம் நம்ம ஒரு காசு கொடுத்து வாங்கியிருக்கோங்கிற பட்சத்தில் இப்போ அதுக்கு கம்ப்ளீட்டான உரிமை நமக்கு தானே இருக்குது. ஸோ அப்போ அதை வந்து வேற ஒருத்தங்க வந்து அவங்களுடைய படங்களில் உபயோகப்படுத்துகிறாங்கங்கிற பட்சத்தில் அதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் ஹார்ட் பிரேக்கிங்காக தான் இருக்கும். பட் ஸ்டில் சங்கர் வந்து யாரை குறிப்பிடுறாரு, எந்த படத்தை குறிப்பிடுறாரு, என்ன காட்சிகள் அப்படி என்ன பார்த்துட்டாரு அவர், அண்ட் அது எப்படி இவருடைய காப்பிரைட்டு வந்து ரிலேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்தப்போ சமீப காலமுங்கப்போ இப்போ ரீசெண்ட் என்ன படம் வந்துச்சுன்னு கோலிவுட் வட்டாரத்தில் பார்த்தா கங்குவா படம் வந்திருக்கு. சரின்னு கங்குவா ட்ரெய்லர் ஒரு அலாசி அப்படி என்ன அதில் ஏதாவது மென்ஷன் ஆயிருக்கான்னு பார்த்தா அதில் வந்து இந்த நாவலை தழுவி எந்த ஒரு காட்சியிலுமே இடம்பெற மாதிரி எனக்கு தெரியல.
சரி, பக்கத்து இண்டஸ்ட்ரியை போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரியை போய் பார்த்தா அங்கே வந்து ஜூனியர் ntr நடித்த தேவாரா படம் வந்து வெளியாக போகுது. இப்போது அது தமிழ்லையுமே வெளியாக போகுது. அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு. தமிழ் ஆடியன்ஸ் மத்தியிலுமே அந்த படத்துக்கு உண்டான அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது இருக்குது. அந்த படத்தோடைய ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகிருக்கு. அந்த ட்ரெய்லரை பார்த்து தான் director shankar அவர்கள் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டார். காரணம், இப்போ அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அந்த கடலில் நடக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் இதெல்லாம் இருக்கும், ஃபைட் சீக்வன்ஸ் இதெல்லாம் இருக்கும். இப்போது அந்த சீக்வன்ஸ் வந்து அப்படியே டிட்டோவாக அந்த நாவல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சீன் தான் அப்படின்னு சொல்லி shankar அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். ஸோ இன்னும் சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சங்கருடைய படங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ப்ராமிசிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நண்பன் படம் எடுத்தீங்க அப்படின்னாவே அது வந்து ஆல்ரெடி ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் அப்படிங்கிறப்போ அதில் வந்து கதை அப்படின்னு சொல்லி அந்த கதைக்கு உண்டான உரிமையாளருக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துருப்பாரு. இதுவே நீங்கள் சில ரீமேக் படம்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதை, திரைக்கதை, வசனம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அந்த கதை முதற்கொண்டு இவங்களோட தான் போடக்கூடிய டைரக்டர்ஸ் மத்தியில் கதை என்னோடது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதைக்கு யாருக்கு உரிமையானவங்களோ அந்த அவங்களுடைய பேரை போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பார். இப்போ அந்த நண்பன் படம் வெளியான டைம்ல எல்லாம் வந்து shankar அவர்களுக்கு இதை ஹைலைட் பண்ணி நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சங்கருக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிற இதுதான் இருக்குது. இப்போ மேபி இப்போ வந்து அவர் வந்து பெருசாக இதுக்கு ஆக்ஷன் எதுவும் எடுக்கல. இப்போ இந்த நோட்டீஸ் அனுப்புறது, இப்போ இளையராஜா அவர்கள்லாம் வந்து அவருடைய பாடல் வந்து அவருடைய பெர்மிஷன் இல்லாமல் ஒரு படத்தில் உபயோகப்படுத்துகிறாங்கங்கிற பட்சத்தில் அது வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் அவர் வந்து டைரெக்டாக நோட்டீஸ் அனுப்புறது, ராயல்ட்டி கேட்கறது, பப்ளிக்காக ப்ளேம் பண்ணுறது, அதுவும் ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல இந்த படத்தில் இந்த பாடலை உபயோகப்படுத்தியிருக்காங்க, இது என்னோட நாலேஜுக்கு வரலை, இதுக்கான ஒரு ராயல்ட்டிங்கிறது எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி நெத்திப்பட்டில் வச்சு சொல்லிடுவார் அழகாக, இதுதான் இதுதான் அப்படின்ட்டு. ஆனால் shankar அவர்கள் இதில் வந்து யாரையும் மென்ஷன் பண்ணல, தேவாராங்கிறத மென்ஷன் பண்ணல, அந்த படத்தோடைய டீம் யாரையுமே மென்ஷன் பண்ணாமல் சமீபத்தில் வெளியான படம் அது என்ன படங்கிறத நீங்களே எடுத்துக்கோங்க, யாருமே மென்ஷன் பண்ணாமல் சமீபத்தில் வெளிவந்த படம் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஸோ அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து எப்படி வேணா எடுத்துக்கலாம், அது தேவாரா நம்ம எடுத்துக்க முடியாது. பட் ஸ்டில் அவர் சொன்னதில் வச்சு பார்க்கும்போது தேவாரால் வரக்கூடிய காட்சிகள் தான் அந்த நாவலை தழுவி இருக்குங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருது. கடைசியாக அதில் என்ன ஆட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு வார்னிங்காக எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் படங்களில் velpari நாவலை தழுவி அந்த காட்சிகள்லாம் வைக்கிறீங்கிற பட்சத்தில் நான் வந்து லீகலான ஆக்ஷன் எடுப்பேன், அதாவது சட்ட ரீதியான ஆக்ஷன் எடுப்பேன். அந்த போஸ்ட் ஓவராலாக பார்க்குறப்ப என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு வருத்தம் தருது, இதை வந்து ஒரு வார்னிங்காக எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே இதை நீங்கள் ரிப்பீட் பண்ணுறீங்க, உங்களுடைய படங்களில் velpari நாவலை தழுவின காட்சிகள்லாம் இடம்பெறுதுங்கிற பட்சத்தில் நான் லீகலான ஒரு ஆக்ஷன் எடுப்பேன். ஸோ அதாவது அந்த லீகல் ஆக்ஷன் நான் போகிறேன், நோட்டீஸ் கொடுக்குறேன், அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு என்னை தள்ளிடாதீங்க, ஸோ இன்கேஸ் ஃபர்தராக ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களில் வந்து இந்த மாதிரி காட்சிகள் வச்சுருக்கீங்கிற பட்சத்தில் அது நீக்கிருங்கிறத இந்த மாதிரியான மெசேஜை ஒரு இன்டைரக்டாக தன்னுடைய போஸ்ட் மூலமாக சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு காப்பிரைட் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி இவ்வளோ மைல்டாக இவ்வளோ சாஃப்டாக யாரையும் ஹர்ட் பண்ணாமல் ஒரு வார்னிங் கொடுக்குறதுங்கிறது கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் உண்மையாகவே வந்து அந்த டீம் இப்போ இவர் சொல்கிற மாதிரி அந்த நாவலை தழுவி தான் அந்த மாதிரியான காட்சிகள் வச்சுருக்காங்களா, இல்லை அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தனியாக இருந்து இந்த மாதிரியான காட்சிகள் வந்திருக்காங்கன்னு நமக்கு ஆக்சுவலாக தெரியாது. பட் இருந்தாலும் சங்கர் வந்து அதிகமாக யார் மேலேயும் குற்றச்சாட்டெல்லாம் வைக்க மாட்டார். அவர் அப்படிப்பட்ட ஒரு டிரெக்டர் கிடையாது. ஏன்னா சமீப காலங்களில் அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த வித பெரிய ஒரு கான்ட்ரவர்சிலையுமே சிக்காத ஒரு பர்சன் தான் சங்கர். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்டிப்பாக நம்ம கன்சிடர் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த தேவாராவோட ட்ரெய்லரை பார்த்துட்டு அந்த ட்ரெய்லரில் இந்த சில பேர் வேல்பாரியோட நாவல்லாம் படிச்சிருப்பீங்க, அந்த velpari novel, அந்த நாவலை படித்தவங்களா இருக்கீங்கிற பட்சத்தில் உண்மையாகவே தேவாரா ட்ரெய்லரில் வரக்கூடிய அந்த காட்சிகள் அப்படிங்கிறது இந்த நாவலை தழுவி தான் இருக்குதா, இல்லை அந்த நாவலை தழுவி இருக்கக்கூடிய சில படங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சங்கரோடைய போஸ்ட்டில் சொல்கிற மாதிரி சில படங்கள்னு சொல்லி தேவாரா மட்டும் மென்ஷன் பண்ணாமல் இனியும் ஒரு சில படங்கள்லையும் இப்படி வந்திருக்குன்னு சொல்கிறதுனால நான் கேட்குறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த நாவல் படிச்சிருக்கீங்கிற பட்சத்தில் அப்படிப்பட்ட ஒரு காட்சிகள் நீங்கள் பார்த்த படங்களை தான் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் director shankar உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அண்ட் அவருடைய கம்பேக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்ட் சைனிங் அப்புறம் விஜய் கார்த்திக்.